Bajaj Platina ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரம் டைப்பு ஒன் டென் புது வண்டி ரேட்டுங்க. நீங்கள் ரேட்டு எங்கேயும் விசாரிக்க தேவையில்ல. நான் சொல்கிற இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இருந்த இடத்துலையே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Bajaj Platina one ten drum type புது வண்டி ரேட்டுங்க. வண்டி சிசி இன்ஜின் சிசி வந்து நூற்றி பதினஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு சிசி வருதுங்க. வண்டி பவர் வந்து எட்டு புள்ளி ஆறு பிஎஸ் வருதுங்க. டார்க்கு வந்து ஒம்பது புள்ளி எண்பத்தொன்று என்எம் வருதுங்க. மைலேஜ் வந்து எழுபது கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு வந்து நூற்றி பத்தொம்பது கிலோ வருதுங்க. பிரேக்கு வந்து ட்ரம்மு வந்து ஃப்ரண்ட்டும் ட்ரம்மு பேக்கும் ட்ரம் டைப்புங்க. Bajaj Platina ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன் டென் ட்ரம் டைப்பு புது வண்டி ரேட்டுங்க. வண்டி எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் எழுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி பதினாறு ரூபா வருதுங்க. வண்டி இன்சூரன்ஸ் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வருதுங்க. வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நீங்கள் கம்பெனியில் வாங்க மாட்டுறது மாட்டலாம், இல்லை நீங்கள் வெளியே மாட்டுறதுனா மாட்டிக்கலாம், அது உங்களோட விருப்பங்க. மொத்தம் டோட்டல் வந்து தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. ஃபைனான்ஸ் நீங்கள் புது வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் இனிஷியல் அமௌண்ட்டு நீங்கள் இருபதாயிரரூபா கொடுத்தா ஃபைனான்ஸ் போட்டுருவாங்க. நீங்கள் இருபதாயிரரூபா கொடுத்தா மாதம் எத்தனை மாதம் கட்ட வேண்டியதுன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்று இருபத்தி நாலு மாதம் இருக்குது, இன்னொன்று வந்து முப்பத்தி ஆறு மாதம் இருக்குது. நீங்கள் இருபத்தி நாலு மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மாதம் மூணாயிரத்தி எட்நூறுரூவா வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூறுவா வருங்க. இதே நீங்கள் முப்பத்தி ஆறு மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா வருங்க மாதமானால். இப்போ நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி நானூற்றி நாலு ரூபா வருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Bajaj Platina drum type புது வண்டி ரேட்டுங்க தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.